வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தற்பொழுது பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக அதிமுகவில் எதிராக ஓட்டுக்களை செலுத்தியுள்ளார்கள் என்றும், இதன் மூலமாக மீண்டும் அதிமுகவின் பொதுச் செயலாளருக்கான தேர்தல் நடைபெறலாம் என்றும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. மேலும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போட்டியிடக்கூடிய நபர்களும் தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருப்பதாக செய்திகளும் வெளியாகியிருக்கிறது. மேலும் முன்னாள் அமைச்சராக இருந்த செங்கோட்டையன், வேலுமணி இவர்களும் போட்டியிடுவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இந்த தேர்தல் நடைபெறுவது உறுதிதான். ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு அதிமுகவின் தலைமையை முற்றிலுமாக மாறுவதாக செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கிறது. சசிகலா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதல்வராக ஆக்குனதற்கு முதன்மையான காரணம் தன் பேச்சை கேட்பான், அதிமுகவின் கொள்கைகள் அனைத்தும் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் ஒப்படைக்கும் பட்சத்தில் அதிமுகவின் நிர்வாக பொறுப்புகளை செயல்படக்கூடிய திறமை மற்ற அமைச்சர்கள் மூலமாக எடப்பாடி பழனிசாமி செயலாற்றக்கூடிய வகையில்தான் அனைத்து பொறுப்புகளையும் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் கொடுத்து சிறைக்கு சென்றார். ஆனால் சிறைக்கு சென்ற உடனே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய சுயநலத்திற்காக அனைவரையும் கட்சியிலிருந்து நீக்கினார். மேலும் அதிமுகவிற்கு உரிமை கொண்டாடக்கூடிய அனைத்து நபர்களையும் தேர்வு செய்து கட்சிக்கும் அவருக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாதவாறு அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துவிட்டார். மேலும் பொதுச் செயலாளர் பதவியையும் தட்டி பறித்து விட்டார். இந்த சூழ்நிலையில்தான் முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமியை எதிர்க்க ஆரம்பிக்கவில்லை. காரணம், அதிமுக வளர்ச்சியடைந்தால் போதும், வரக்கூடிய தேர்தல்களில் வெற்றியடைந்தால் போதும் என்ற நினைப்போடு மட்டும்தான் திமுகவிற்கு எதிராக அதிமுகவினர்கள் செயல்படுவார்கள் என்றும் எடப்பாடி பழனிசாமி அதை சிறப்பாக செயல்படுவார் என்றும் மாஜி அமைச்சர்கள் நினைச்சார்கள். ஆனால் தற்பொழுதுதான் தெரிய வருகிறது, எடப்பாடி பழனிசாமி முழுக்க முழுக்க சுயநலத்திற்காகவும் தன்னுடைய பதவியையும் பணத்தையும் பாதுகாப்பதற்காக பொதுச் செயலாளர் பதவியில் வகித்து வருகிறார் என்றும் முன்னாள் அமைச்சர்கள் தெரிந்துவிட்டார்கள். மேலும் ஜோசியத்தை நம்பி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டதன் காரணமாகவும் எடப்பாடி பழனிசாமிக்கும் தலைமைக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது என்பதற்கேற்பதான் ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு அதிமுகவின் முழுமையான தலைமை மாறுவதாக செய்திகள் வெளியானதை தொடர்ந்து இந்த தகவல் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரிந்தால் நிச்சயமாக கண்ணீருடன் தான் அதிமுகவிலிருந்து வெளியேறுவார். தற்பொழுது ஓ பன்னீர்செல்வம் அவர்களது இடமாவது சேஃபா மாறிவிட்டது. காரணம், ராமநாதபுரத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சுயேட்சையாக போட்டியிட்டு வெற்றியடைவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துவிட்டார். மேலும் மத்திய அமைச்சராக வருவதற்கும் அவருக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. காரணம், மீண்டும் மூன்றாவது முறை பாஜக ஆட்சியை அமைத்தால் நிச்சயமாக மத்திய அமைச்சராக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வரலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி நிலைமை அரசியலில் அனாதையாக்கப்படுவார் என்ற செய்தியையும் தற்பொழுது நம்மால் பார்க்க முடிகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மே பதினெண்டாம் தேதி பிறந்தநாள் கொண்டாடிய போதே நாம் பார்த்திருப்போம், எந்த ஒரு முன்னாள் அமைச்சர்களும் அந்த பிறந்தநாள் கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்க மாட்டார்கள். இதுவே எடப்பாடி பழனிசாமி அரசியலில் அனாதையாக்கப்பட்டதற்கு ஆதாரமாக அரசியல் வட்டாரங்களில் செய்திகள் வெளியாகி இருப்பதை பற்றி உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.